Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு மூன்றாம் இடைப்பருவ தேர்வு கணிதம் இந்த கொஸ்டின் பேப்பர் தான் மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். இது two thousand twenty three previous இயருக்கு முன்னாடி வருஷம் நடந்தது. So two thousand twenty three and twenty four ரெண்டு இயரோட கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் ஆல் கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு கவர் ஆகிடும், மோஸ்ட் ஆஃப் the questions. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண், ஏழு மதிப்பெண் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, choose the correct answer. So choose the correct ஆன்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இன்சிஸ்ட் பண்ணுறோன்னா, நீங்கள் எழுதி பார்த்துட்டு அந்த சம்ஸை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு கூட்டல் கழித்தல்ல ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு ஒன்ஸ் ரீசெக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கொடுக்குற ஆப்ஷன்ஸ் வந்து மோரார்லெஸ் சேமாக இருக்கும், நமக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை மட்டும். அதனால் ஒரு தடவை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதை ரீசெக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்சர் எழுதுங்க. ஏழு மதிப்பெண் நமக்கு வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது செகண்ட் ரோம் லெட்டர், எவையேனும் ஐந்தனுக்கு மட்டும் விடையளி, வினா எண் பதினான்கு கட்டாய வினா. சரிங்களா? ஸோ எது எனி ஃபைவ்க்கு மட்டும் ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. டூ மார்க் கொஸ்டின்ஸ், ஒரு கொஸ்டினுக்கு இரண்டு மதிப்பெண். விடுபட்ட மதிப்புகளை காண்க, எயித் ஒன். அடுத்த இதில் வந்து பதினான்காவது, அதாவது வரையறு வீச்சு இருக்கு இல்லையா, இது வந்து கம்பல்சரி கொஸ்டின். ஸோ கம்பல்சரி கொஸ்டினை நம்ம வந்து ஆப்ஷனில் தெரியலனாலும் நம்ம சாய்ஸில் விட முடியாது. அதனால் அந்த கம்பல்சரி கொஸ்டின் வரதெல்லாமே இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா, ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது second model question paper. So இந்த கம்பல்சரி கொஸ்டின் எது எதுலலாம் எந்த மாடல் கொஸ்டின் பேப்பரில் வருதோ அதை மிஸ் பண்ணாதீங்க. மேபி அதை நம்ம ரிப்பீட் பண்ணி கேட்கறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த கம்பல்சரி கொஸ்டின் வந்து எந்த சாப்டரில் எந்த எக்ஸசைஸில் வருதுன்றதையும் நோட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸசைஸில் இருக்க எல்லா சம்ஸும் மேக்ஸிமம் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அது பேஸ்டு, அதாவது அந்த எக்ஸசைஸ் பேஸ்ட்லேயே வந்து நமக்கு கேட்கலாம். அதனால் அந்த கம்பல்சரி கொஸ்டின் எந்த சாப்டர்ல இருந்து வருது, எந்த எக்ஸசைஸ்ல இருந்து வருதுன்றதை பயிற்சி கணக்கை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்டடி பிளான் வைஸ் நீங்கள் வந்து இந் இந்த நாள் வரைக்கும் நீங்கள் எந்த எக்ஸசைஸ் வரைக்கும் எந்த சாப்டர் வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களோ அந்த சாப்டர்லேருந்து கேட்கக்கூடிய இதில் இருக்கிற வினாக்களுக்கு மட்டும் நீங்கள் டெஸ்ட் எழுதி ரிவிஷன் பண்ணி பாருங்கள். இது வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் இன்னும் ஃபுல்லாக முடிக்கலை மேம் அப்படின்றத நீங்கள் இது வரைக்கும் முடிச்சிருக்கீங்க இல்லைங்களா, அது வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படித்ததை ரிவிஷன் பண்ண மாதிரியும் ஒன் சைடு இருக்கும். அதே மாதிரி நமக்கு one by one question paper ரிவிஷனும் நமக்கு சைட் பை சைட் கிடைக்கும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஆனுவல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, கொஸ்டின் பேப்பர் நிறைய கேதர் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக ஃபேஸ் பண்ணுவீங்க. அடுத்து ரோம நம்பர் த்ரீ, எவையேனும் ஐந்தனுக்கு மட்டும் விடையளி, வினா எண் இருபத்தி ஒன்று கட்டாய வினா.
எனி ஃபைவ் ஆன்சர் பண்ணோம். ஸோ இதில் கம்பல்சரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து கம்பல்சரி ஆன்சர் பண்ணும். அதை ஆப்ஷனில் நம்ம விட முடியாது. ஸோ இதில் ஏதாவது ஃபைவ் சூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எது கிளியராக தெரியுமோ, எனக்கு இது சூப்பராக தெரியும், நான் அடுத்த ஸ்டார்ட் பண்ணேன்னா கரெக்டாக முடிப்பேன் அப்படின்ற கொஸ்டினை கொஸ்டின் நம்பர் ஃபஸ்ட்டு கரெக்டாக போட்டுட்டு அதுக்கு அடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது அடுத்தது வந்து எப்படிலாம் தெரியுதோ, எனக்கு வந்து ஃபோர் கொஸ்டின்ஸ் தான் மேம் தெரியும், ஃபைவ் கொஸ்டின்ஸ் தெரியாது அப்படின்னும் போது அந்த ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கு அட்லீஸ்ட் ரெண்டு ஸ்டெப்பு தெரியும்னாலும் அதை கிளியராக போட்டுடுங்க. ஏன்னா நமக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப்ஸ்க்கும் மார்க்ஸ் இருக்குது. ஸோ தெரு அதாவது நம்ம நம்பர் வைஸ் போட்டுட்டு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கிறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்கன்னா வந்து அடுத்தடுத்து அப்படியே வந்து லேக் ஆகிடுவீங்க, பயந்துருவீங்க, கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதனால் எது தெளிவாக தெரியுமோ கிளியராக தெரியுமோ அதை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது ஒன் பை ஒன்னாக நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா ஒன்ஸ் நம்ம மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஏதாவது ஒரு சம் வரல கன்ஃபியூஸ் ஆகிடுறோம் அப்படின்னா டென்ஷன் ஆகிடுவோம். ஸோ அடுத்தடுத்த சம் தெரிஞ்ச சம்மை கூட வந்து நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். ஐயோ இதை நம்ம படிச்சுமே, இது தெரிஞ்சதே, இதுதான் மேக்ஸே எனக்கு வரல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நமக்கு போயிடுவோம். அதனால ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக இருக்கிறத வந்து கிளியராக போட்டுடுங்க. கொஸ்டின் நம்பர் ரீசெக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக போட்டிருக்கீங்களா, பேஜ் நம்பர் போட்டிருக்கீங்களா, கொஸ்டின் நம்பர் போட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி. ஐந்து மதிப்பெண் வினா எவை ஏனும் ஐந்து. இதில் வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் இந்த கொஸ்டின் இருக்கு இல்லையா, கீழ்காணும் ப படத்தை உற்று நோக்கி கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளி. இது கம்பல்சரி கொஸ்டின். ஸோ இதை கிளியராக வந்து நீங்கள் நோட் பண்ணிடுங்க. அடுத்தது ரோமன் நம்பர் ஃபோர், எவையேனும் ஒன்றிற்கு மட்டும் விடையளி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாமெட்ரியிலேருந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி செகண்டில் அது அல்லது இதுன்ற மாதிரி ஒரு ரெண்டு கொஸ்டின் கொடுத்து அதில் ஏதாவது எழுத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது இதுக்கான ஸ்டெப்ஸ் எழுதுறது, ரஃப் டயக்ராம், ஃபேர் டயக்ராம் இது எல்லாமே வந்து போடுங்க. கிளியராக வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டே வாங்க. கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் கம்பல்சரி அவசியம். கொஸ்டின் பேப்பர் தானே வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியமாக விடாதீங்க. நிறைய கொஸ்டின் பேப்பர் கேதர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய important question, repeated test, revision எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி மேக்ஸ் போடுங்க. ஒரு ஒன் ஹவர் டெய்லி மேக்ஸ்க்கு அலாட் பண்ணுங்கள். மற்ற சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி அலாட் பண்ணி படிங்க. தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இதோ நெருங்கிடுச்சு, பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, செகண்ட் வீக் எண்டில் வந்துடும் நமக்கு. அப்படி இல்லை மேம், சில ஸ்கூலில் வந்து second mid term I mean third mid term test எனக்கு வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கவங்க ஆனுவல் எக்ஸாமுக்கு இப்போ இதை தரோவாக ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. இப்போ நடத்தக்கூடிய எக்ஸசைஸ் வந்து தரோவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் நம்ம பிப்ரவரி ஹாஃப்க்கு மேலே பார்த்தீங்கன்னா குவார்டர்லி போர்ஷன், ஹாஃப் இயர்லி portion படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனுவல் எக்ஸாமுக்கான ஸ்டடி பிளானும் கேட்டிருந்தீங்க, நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இதை வந்து க சைட் பை சைட் தரோவா தரோவா ஆனுவல் எக்ஸாமுக்கும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for watching.